சமீபத்தில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாஜகவினரால் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட மஹாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் அக்கட்சிக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. மொத்தமுள்ள 48 தொகுதிகளில் வெறும் 17 தொகுதிகளை மட்டுமே பாஜக கூட்டணி வென்றிருக்கிறது. இதனால் அதிருப்தியில் உள்ள பாஜக தலைமை அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் பிரிவை சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக கூட்டணியில் இருந்து கழட்டிவிட முடிவெடுத்துள்ளது. நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெற்ற நிலையில் மஹாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள 48 தொகுதிகளுக்கு 5 கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாஜக 28 தொகுதிகளிலும், ஷிண்டே தலைமையிலான சிவசேனா 15 தொகுதிகளிலும், அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் 5 தொகுதிகளிலும் களம் கண்டன. இண்டி கூட்டணி தரப்பில் உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா 21 தொகுதிகளிலும், காங்கிரஸ் 17 தொகுதிகளிலும், சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் 10 தொகுதிகளிலும் களம் கண்டிருந்தன. இந்த தேர்தலில் பாஜக வெறும் 9 இடங்களில் மட்டுமே வென்றிருக்கிறது. அத்தோடு பாஜகவின் வாக்கு வங்கியும் குறைந்துள்ளது. அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் ஒரு இடத்திலும், ஷிண்டேவின் சிவசேனா 7 இடங்களிலும் வென்றிருக்கின்றன. அஜித் பவார் பிரிவுக்கு போதுமான செல்வாக்கு இல்லை என்பதை அவர்களின் வாக்கு வங்கியும் நிரூபித்திருக்கிறது. அஜித் பவார் பிரிவுக்கு 3.60% வாக்குகள் மட்டுமே கிடைத்துள்ளதால் சட்டமன்ற தேர்தலில் அப்பிரிவால் தங்களுக்கு எவ்வித பயனும் இல்லை என முடிவெடுத்து அஜித் பவார் பிரிவை கூட்டணியில் இருந்து கழட்டிவிட பாஜக முடிவெடுத்துள்ளது. இதனால் மஹாராஷ்டிரா அரசியலில் மீண்டும் ஒரு புயல் வீசத் தொடங்கியிருக்கிறது. சிவசேனா மற்றும் தேசியவாத காங்கிரஸ் கட்சிகளை தங்களின் சுய லாபத்திற்காக உடைத்து உடைக்கப்பட்ட கட்சியிலிருந்து வெளியேறிய தலைவர்கள் தலைமையில் ஒரு அணியை உருவாக்கி அந்த அணியுடன் கூட்டணி அமைத்து ஆட்சி செய்து வரும் பாஜக தற்போது தங்களை நம்பி வந்த அஜித் பவாருக்கு துரோகம் செய்ய துணிந்து விட்டதாகவே அம்மாநில அரசியல் பார்வையாளர்கள் கருதுகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா பிரிவை சேர்ந்த 7 எம்பிக்களில் 5 பேர் தற்போது உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா பிரிவில் இணைய தயாராக உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் பாஜகவுக்கு அச்செய்தி பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. அதே வேளையில் சட்டமன்ற தேர்தலுக்கு இப்போதே தயாராகும் பணிகளை உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா பிரிவும் தொடங்கி இருக்கின்றது. 288 தொகுதிகளிலும் கூட்டணி அமைத்தாலும் அமையாவிட்டாலும் எப்படி வெல்வது என்பது குறித்து கட்சி நிர்வாகிகளுடன் உத்தவ் தாக்கரே ஆலோசனை நடத்தியிருக்கிறார். முன்பு நடந்த தேர்தல்களில் கோட்டை விட்டது போல மீண்டும் கோட்டை விட்டுவிடக் கூடாது என்பதால் கவனமாக தங்கள் பிரிவு போட்டியிடும் தொகுதிகளை தேர்வு செய்ய வேண்டும் என்றும் அதில் மும்முரமாக உத்தவ் தாக்கரே இறங்கியுள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து களம் கண்ட ஒன்றுபட்ட சிவசேனா 121 தொகுதிகளில் களம் கண்டிருந்தது. இதில் அக்கட்சி 56 இடங்களில் மட்டுமே வென்றிருந்தது. இந்த 56 எம்எல்ஏக்களில் குறிப்பிட்ட அளவிலான எம்எல்ஏக்கள் ஷிண்டே தரப்புடன் இணைந்த காரணத்தால் தான் கட்சி தங்கள் கைகளை விட்டு சென்று விட்டதாக உத்தவ் தாக்கரே கருதுவதால் சட்டமன்ற தேர்தலில் தங்கள் தலைமையில் கூட்டணி அமைத்து அதில் இரண்டாவது பெரிய கட்சியாக சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸையும் அதற்கு அடுத்த கட்சியாக காங்கிரஸையும் களம் காண வைக்க திட்டமிட்டு வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.